Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக நம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க இருப்பது இந்திய திருமணத்தின் அடிப்படை அழகே கணவன் மனைவி பந்த உறவு. அந்த கணவன் மனைவி உறவின் அடிப்படை அழகே, அடிப்படை அம்சமே குழந்தைகளிடம் இருக்கின்றது என்று நம்முடைய ஜோதிடமும் ஆன்மீகமும் சொல்கின்றது. ஜோதிடம் இன்னும் ஒரு படி மேலாக தந்தை தாய் குழந்தை பெற்றுக்கொள்வது என்பது வெறும் வம்ச விருத்தி இல்லை, வெறும் சந்ததி விருத்தி இல்லை. உங்களுடைய முன்னோர்கள் வம்சத்தினுடைய அடையாளமாக, உங்களுடைய அடையாளமாக, உங்களுடைய பாப புண்ணியங்களின் அடையாளமாக அந்த குழந்தைகளுடைய தன்மை அமைகின்றது என்று இந்திய ஜோதிட சத் தத்துவம் சொல்கின்றது. அது எப்படி என்று ஒரு சின்ன ஒரு சிறப்பு செய்தியை மட்டும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு தந்தை தாய் இணைந்து முதல் குழந்தை பெற்றுக்கொள்கின்றார்கள். அந்த முதல் குழந்தையின் பிறப்பின் அடிப்படை அம்சம் என்பது அந்த தந்தை தாயினுடைய முன்னோர்கள், தாத்தா, எள்ளு தாத்தா, பாட்டி, அந்த அவர்களுடைய அம்சங்கள், அந்த அடையாளம், அவரிடம் இருந்த சிறப்புகள், அந்த முன்னோரிடம் இருந்த சிறப்புகள், திறன்கள், அவருடைய சிறப்பு குணங்கள், அவருடைய பாப புண்ணியங்கள், செய்த தர்ம தான் தானங்கள், இவற்றினுடைய அடையாளமாக முதல் குழந்தையினுடைய பிறப்பின் அடிப்படை அம்சம் அமைகின்றது. அதாவது முன்னோர்களுடைய திறன்கள், புண்ணிய பாபங்கள், அவருடைய சிறப்பு குணங்களுடைய அடிப்படையில் முதல் குழந்தையின் பிறப்பின் அடிப்படை அம்சம் அமைகின்றது. அந்த முதல் குழந்தை பிறந்த பிறப்புகளுடைய அடிப்படை அம்சத்தில் தந்தை தாயினுடைய குணங்கள், தந்தை தாயினுடைய உடல் அம்சங்களும் இருக்கும். இருந்தாலும் அதில் ஓங்கி இருப்பது, முதல் குழந்தையினுடைய பிறப்பில் ஓங்கி இருப்பது அந்த தந்தை தாயினுடைய அம்சங்களோடு முன்னோர்கள் அம்சங்கள் கொஞ்சம் அதிகமாக அந்த முதல் குழந்தையின் பிறப்பின் அடிப்படையில் அமைந்திருக்கும். இரண்டாவது குழந்தை இரண்டாவது குழந்தை என்று வரும்போது அந்த குழந்தையின் பிறப்பின் அடிப்படை அம்சம் என்பது இந்த கணவன் மனைவியினுடைய இல்லற வாழ்க்கையில் அவர்களுக்கு இருந்த ஒற்றுமை வேற்றுமை, இனிப்பு கசப்புகள், அந்யோன்யம், ஒற்று அவர்களிடம் இருந்த ஒரு இல்லற வாழ்க்கையை நடத்தி சென்ற இல்லறத்தில் இருந்த ஒரு பந்த பந்தம், இதனுடைய தன்மை எப்படி இருந்தது என்பதை பிரதிபலிப்பதாக இரண்டாவது குழந்தையினுடைய பிறப்பின் அடிப்படை அம்சம் அமைகின்றது. இந்த தா தந்தை தாயினுடைய சிறப்புகள், அவருடைய தன்மையும் அந்த இரண்டாவது குழந்தைக்கும் இருக்கும். இருந்தாலும் அவருடைய இல்லற வாழ்க்கை நடத்திய விதம், இல்லறத்தில் அவருடைய நன்மை தீமைகள், அந்யோன்யம், ஒற்றுமை வேற்றுமைகள், அந்த அவர்கள் அனுபவித்த அந்த இனிப்பு கசப்புகள், அவர்களுக்குள் இருந்த அந்த பந்தம், இதனுடைய பிரதிபலிப்பாக அந்த இரண்டாவது குழந்தையினுடைய பிறப்பின் அடிப்படை அம்சம் அமைகின்றது.
மூன்றாவது குழந்தையினுடைய அடிப்படை அம்சம் என்பது அந்த தந்தை தாய் செய்த பாவ புண்ணியங்கள், அதே போல் அந்த தந்தை தாய் குலதெய்வ வழிபாடு, குரு குருதெய்வ வழிபாடு, அவர்கள் செய்த பொறுப்புகளில் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் குடும்ப பொறுப்புகளில், இதனுடைய பிரதிபலிப்பாக தந்தை தாயினுடைய இந்த உலகத்தோடு அவர்கள் நடந்து கொண்ட அந்த நட நட நடந்த விதம், அதனுடைய பிரதிபலிப்பாக மூன்றாவது குழந்தையினுடைய தன்மை அமைகின்றது. அந்த மூன்றாவது குழந்தை குழந்தையின் பிறப்பின் அடிப்படை அம்சம் அமைகின்றது. ஆக இதை ஜென்மம், அணுஜென்மம், திருஜென்மம் என்று ஒரு விதத்திலும் சொல்வார். ஆக முதல் குழந்தை என்பது முன்னோர்களுடைய சிறப்பு அடையாளத்தை தாங்கியதாக வந்து பிறக்கின்றது. அதனுடைய நன்மை தீமைகளை, புண்ணிய பாபங்களை தாங்கி பிறக்கின்றது. தா தந்தை தாயுடைய அம்சமும் இருக்கும், இருந்தாலும் முன்னோருடைய அம்சம் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது குழந்தைக்கும் தந்தை தாயுடைய அம்சம் இருக்கும், இருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட அவர்களுக்குள் இருந்த அந்த பந்தத்தின், திருமண பந்தத்தினுடைய அடையாளமாக, அதனுடைய சிறப்பு தாழ்வுகளின் அடையாளமாக அந்த இரண்டாவது குழந்தையினுடைய பிறப்பின் அடிப்படை அம்சம் அமையும். மூன்றாவது குழந்தையினுடைய பிறப்பின் அடிப்படை அம்சம் என்பது அந்த தந்தை தாயினுடைய சமுதாயத்தில் அவர்கள் நடந்து கொண்ட விதம், அவர் செய்த தான தர்மங்கள், புண்ணிய பாவங்கள், குலதெய்வ வழிபாடுகள், குருதெய்வ வழிபாடுகள், இப்படி அவர்கள் அவர்களுக்கு தரப்பட்ட பொறுப்பான காரியங்களை எந்த அளவு நடந்து கொண்டார்கள், அவருடைய கடமைகள் எப்படி நடந்து கொண்டார்கள், இதனுடைய பிரதிபலிப்பாக மூன்றாவது குழந்தையினுடைய அடிப்படை அம்சம், அவருடைய பிறப்பினுடைய அடிப்படை அம்சம் அமையும். இந்த மூன்று குழந்தைகளுக்குமே வெவ்வேறு விதத்தில் ஜாதகம் வெவ்வேறு விதமாக அமைந்தாலும் கூட இந்த அடிப்படை அம்சம் என்பது அந்த ஜாதகத்தில் இந்த விதத்தில் அமையும் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுகின்றது. ஆக வெறும் வம்ச விருத்தி மட்டும் அல்ல, இந்திய ஜோதிட தத்துவத்திலும் இந்திய திருமண தத்துவத்திலும் குழந்தைகள் குழந்தைகள் என்பது அந்த வம்சத்தினுடைய சிறப்பு, தாழ்வு, புண்ணியம், பாவங்கள், அவருடைய திறமைகள், அதனுடைய அடையாளமாக குழந்தைகள் அமைகின்றன. அந்த வகையில் தான் நம் இந்திய ஜோதிட சாஸ்திரத்தில் ரிஷிகள் குழந்தைகள் பிறப்பிலிருந்து அவர்கள் வளர்ப்பு வரைக்கும் நிறைய விஷயங்களை தந்து தந்துள்ளனர். முகூர்த்தமாக சிறப்பாக குறிப்பதிலிருந்து, அந்த குழந்தைகளை பராமரிப்பதிலிருந்து, அவர்களுக்கு கைட் பண்ணுவதற்கான விஷயங்கள் வரை தந்தை தாய்க்கு இந்திய ஜோதிட தத்துவம் நிறைய சிறப்பு விஷயங்களை சொல்லியுள்ளது. காரணம், அந்த குழந்தைகள் என்பது வெறும் வம்ச விருத்தி மட்டுமல்ல, அவர்கள் வம்சத்தின் ஒரு பிரதிபலிப்பாக அமைகின்றார்கள் என்பது. அந்த வம்சத்தை மேம்படுத்த வேண்டும் என்றால் அந்த பிரதிபலிப்பு, அந்த குழந்தைகளை மேம்படுத்தினால்தான் அந்த வம்சத்தை மேம்படுத்த முடியும். அதனால் அத்தனை ஆன்மீக ஜோதிட உதவிகளையும் குழந்தைகளுக்கு, குழந்தைகள் வம்சத்தை வளர்ப்பதை அக்கறை காட்டியுள்ளது இந்திய ரிஷிகள், சித்தர்கள் அவர்கள் காட்டிய வழிமுறைகள். அதனுடைய அடிப்படையில் ஜோதிட சாஸ்திரத்தில் கூறக்கூடிய இந்த சிறப்பை, குழந்தைகள் பிறப்பில் மூன்று குழந்தைகள் பிறப்பதில் சிறப்பை நாம் பார்த்தோம். இப்போது ஒரு குழந்தை போதும் என்று நிறுத்திக் கொள்கின்றார்கள். அப்படி நிறுத்திக் கொள்வது நிறுத்தி கொண்டாலும் கூட நான் சொன்ன இந்த மூன்றினுடைய சிறப்பு அம்சங்களும் அந்த ஒரு குழந்தையினிடம் வந்து தங்கும்.
இந்த காலத்திற்காக, இந்த காலத்தின் தன்மைக்கேற்றாற் போல அந்த மூன்று குழந்தைகளுடைய சிறப்பினுடைய தன்மையையும் அந்த ஒரு குழந்தை பிறப்பின் அடிப்படையில் அது ஏற்படுத்திக் கொள்ளும். ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கிறாங்க என்றால் அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு நான் சொன்ன இந்த மூன்றின் அடிப்படை அம்சமும் அந்த ரெண்டு குழந்தைகள்கிட்ட வந்து நிற்கும். இந்த மூன்றின் அடிப்படை அம்சத்தை ஏதோ ஒரு வகையில் வம்ச விருத்தியில் கடத்தி தான் ஆகணும். அந்த அதான் அதனுடைய ரூல். அதனால் ஒரு குழந்தை பெற்றாலும் கூட அந்த ஒரு குழந்தைகிட்ட அந்த மூன்று பிறப்பின் அடிப்படை அம்சங்கள் சொன்னேன் இல்லையா, முன்னோர்கள், அவர்களுடைய இல்லற ஒற்றுமை, மூன்றாவது அவர்கள் சமுதாயத்தில் பொறுப்பாக நடந்து கொண்ட விதங்கள், செய்த புண்ணிய தர்மங்கள், இந்த மூன்றினுடைய தன்மையும் அந்த ஒரு குழந்தைகளிடம் வந்து தங்கும். ஆக குழந்தைகள் என்பது வெறும் வம்ச விருத்தி அல்ல என்பதை ஞாபகத்தில் எடுத்துக்கொண்டு அவர்களை மேம்படுத்தி வளர்க்க வேண்டும் என்பதற்காக இந்திய ஆன்மீகம் சொன்ன இந்த கருத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.